இது உதறி போட்டுட்டு இன்னொரு கட்சியில் போய், அதுவும் தத்தகா புத்தகான்ற இருக்கிற ஒரு கட்சியில் போய் ஜாயின் பண்ணதை அவங்களால ஏற்றுக்க முடியல. சொல்லிட்டு அதே நேர்காணலில் தான் நினைக்கிறேன், திமுக சும்மா விட மாட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன்.
சும்மா விட மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அம்மாவோட ஆட்சி அமையும்.
இதுதான் ஒரு ஏடிஎம்கேக்காரன் பேசணும். இன்னைக்கு எனக்கு பதவி கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கலன்ற ஆங்குவிஷ் கிரீவன்ஸ் இருக்குது. பட் நான் இங்கேருந்து நான் சண்டை போடுவேன், வெளியில இருந்து சண்டை போடுவேன், அதை செய்ய மாட்டேன் அப்படின்றத தான் அவங்க நினைக்கிறாங்க. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இது. சசிகலா மீது ஆயிரம் விமர்சனங்களை வைக்கலாம். அவரது உடம்பில் ஒவ்வொரு டிஎன்ஏவிலும் அதிமுக இருக்கிறது. அந்த அதிமுக என் கண்ட்ரோல் இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்றது வேறு. ஆனால் அதுக்காக அதிமுக கெடுத்து விட்டுட்டு இன்னொரு கட்சியை வளர்த்து விடணுன்ற ஒரு துளி எண்ணம் சசிகலா உடம்பில் மனதில் இல்லை. அண்டு மாலதி குறிப்பிட்டது போல Sengottaiyan was the first choice of Sasikala for chief ministership. அப்படி இருக்கும்போது அப்போ எவ்வளோ நம்பியிருப்பாங்க சசிகலா. இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தாலும் மனசில் இருக்கும் அப்படின்றது ஒரு சிறு இது இருந்துச்சுனாலும் கூவத்தூரில் செங்கோட்டையன் சாய்ஸாக இருந்திருக்க மாட்டார், யார் வேணாலும் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ அப்படி நினச்சதுனால தானே உங்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. நீங்கள் ஓபிஎஸ்ஆவது பரவாயில்ல, இந்த உரிமை மீட்பு குழு கிருமி மீட்பு குழுன்ட்டு ஏதாவது போட்டு உருட்டிகிட்டு இருக்காரு.